ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளிக்கு முன்பு ரெட்டை மகிழ்ச்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அரசு ஊழியர்களோட போனஸ், சம்பளம் மற்றும் பென்ஷன் ஆகியவை உயரப்போகுது. அதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த தீபாவளி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகவும் முக்கியமான பண்டிகையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் கணிசமாக உயர்த்தக்கூடிய இரண்டு முக்கிய அறிவிப்புகளை மத்திய அரசு அறிவிக்க உள்ளது. அகவிலைப்படி உயர்வானது நேரடியாக சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ரெண்டையுமே உயர்த்துகிறது. உதாரணமாக, ஐம்பத்தைந்து சதவீத அகவிலைப்படியில் ஒன்பதாயிரம் ஓய்வூதியம் ரூ நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஆக கிடைக்கும். ஐம்பத்தி எட்டு சதவிகித அதிகரிப்புடன் அகவிலைப்படி கூறு ஐயாயிரத்தி இரநூத்தி இருபதாக அதிகரிக்கும். மாதத்திற்கு இரநூத்தி எழுபது ரூபாய் சேர்க்கப்படும். இது மிதமானதாக தோன்றினாலும் ஆண்டு முழுவதும் இது கணிசமாக குவிந்து பண்டிகை காலத்துக்கு முன்னதாக கூடுதல் நிதி நிவாரணத்தை வழங்குகிறது. இந்த அதிகரிப்பு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தசரா மற்றும் தீபாவளியின் போது அதிக செலவு சக்தியை அனுமதிக்கும். இது ஷாப்பிங் மற்றும் பண்டிகை தயாரிப்புகளுக்கும் உதவும். இந்த ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்தது. தீபாவளிக்கு முன் இந்த குறிப்பிட்ட விதிமுறைகள் இறுதி செய்யப்படலாம் என்றும் அதற்கு பிறகு விரைவில் கமிஷனின் அதிகாரப்பூர்வ உருவாக்கம் அங்கீகரிக்கப்படும் எனவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆறு உறுப்பினர்களை கொண்ட இந்த கமிஷன் வரும் ஆண்டுகளுக்கு சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியங்களை மதிப்பீடு செய்து பரிந்துரைக்கும். சம்பள கமிஷன் வழக்கமாக அறிக்கைகளை சமர்ப்பிக்க பதினைந்திலிருந்து பதினெட்டு மாதங்கள் எடுக்கும் அதே வேளையில் அரசாங்கம் இந்த பயிற்சியை வெறும் எட்டு மாதங்களில் முடிக்க இலக்கு வைத்துள்ளது. இந்த துரிதப்படுத்தப்பட்ட காலக்கெடு புதிய சம்பள மற்றும் ஓய்வூதிய அமைப்பை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்த உதவும். இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கணிசமான நீண்டகால நன்மையையும் வழங்குகிறது. இந்த ஆண்டு சுமார் பத்து புள்ளி ஒம்பது ஒன்று லட்சம் அரசில் பதிவு செய்யாத ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாட்கள் ஊதியமாக சமமான போனஸானது வழங்கப்படுகிறது.